Cuddalore மாவட்டம் பெண்ணாடம் அருகே இருசக்கர வாகனம் மீது பள்ளி வாகனம் மோதியதில் தந்தை மகன் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினோத்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் வினோத்குமார், இந்த சம்பவம் தொடர்பான விவரங்களை பதிவு செய்யுங்க வினோத்குமார்.
வணக்கம் திவ்யா. அதாவது பார்த்தோம்னா பெண்ணாடம் அருகே தனியார் பள்ளி வாகனம் மோதி தந்தை மகன் வந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். இது தொடர்பாக வந்து பார்த்தோம்னா தனியார் பள்ளி வாகனத்தை மதுபோதையில் ஓட்டியதாக டிரைவர் வந்து கைது செய்யப்பட்டுள்ளார். அதாவது கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் அருகே இன்று காலை வந்து பள்ளி வாகனம் வந்து ஒரு இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தானது பார்த்தீங்கன்னா பெண்ணாடம் கோனூர் கிராம சாலையில் வந்து திருமலை அகரம் பேருந்து நிறுத்தம் அருகே வந்து இந்த 8 மணி அளவில் வந்து பள்ளி வேன் வந்து கொண்டிருக்கும் பொழுது எதிரே வந்த ஒரு இருசக்கர வாகனத்தின் மீது வந்து தனியார் பள்ளி வாகனம் மோதியான இந்த விபத்தானது ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தை பார்த்தோமானால் அந்த பெண்ணாடம் சோழ நகரை சார்ந்த வேல் என்ற ஓட்டுநர் வந்து இப்போ தனியார் பள்ளி வாகனத்தை வந்து இயக்கி வந்துள்ளார். அந்த இருசக்கர வாகனத்தில் வந்தவர் பார்த்தோமானால் திருமலை அகரத்தை சேர்ந்த அந்த மதியழகன் என்பவரும் அவருடைய மகன் மனோஜ் என்ற இருவரும் வந்து இருசக்கர வாகனத்தில் வந்துள்ளார். இந்த இவர்கள் வந்த இருசக்கர வாகனத்தின் மீது வந்து அந்த தனியார் பள்ளி வாகனம் மோதி விபத்து ஏற்பட்டது பார்த்தோமானால் இந்த மதியழகன் மனோஜ் ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சம்பவ பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலேயே மயக்கமடைந்துள்ளனர். விபத்தை கண்ட அக்கம் பக்கத்தினர் உடனடியாக வந்து அவர்களை வந்து 108 ஆம்புலன்ஸ் மூலம் மீட்டு சிகிச்சைக்காக வந்து திட்டக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அங்கு வந்து அவர்களை பரிசோதித்த மருத்துவர்கள் வந்து மதியழகன் மற்றும் மனோஜ் வந்து ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இது குறித்து சம்பவ இடத்திற்கு வந்த பெண்ணாடம் காவல்துறையினர் வந்து விசாரணை நடத்திய போது முதற்கட்ட விசாரணையில் வந்து பள்ளி வாகனத்தை ஓட்டிய அந்த வேல் என்ற நபர் வந்து மது போதையில் இருந்ததாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து வந்து அந்த மது போதையில் இருந்த அந்த தனியார் பள்ளி வாகன ஓட்டுநரை வந்து காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். ஒரே குடும்பத்தை சார்ந்த தந்தை மகன் மற்றும் இருவர் வந்து அந்த பள்ளி வாகன விபத்தில் உயிர்ந்த சம்பவம் அப்பகுதியில் வந்து பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் தனியார் பள்ளி வாகனம் வந்து விபத்து ஏற்படும் பொழுது வாகனத்தில் உள்ளே பள்ளி மாணவர்கள் யாரும் இல்லாததனால் பெரிய அசம்பாவிதமானது தவிர்க்கப்பட்டுள்ளதாகவே கூறப்படுகிறது. இதற்கு அடிப்படை காரணமாக பார்த்தோமானால் இந்த தனியார் பள்ளி வாகனத்தை இயக்கிய அந்த வேல் என்ற ஓட்டுநர் வந்து மது போதையில் இருந்ததால் தான் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் தற்பொழுது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. திவ்யா.
விவரங்களுக்கு நன்றி வினோத்குமார்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.